கோவில்பட்டி டு சாத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள வன்னி விநாயகர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒம்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் நடைபெற இருக்கிறது. மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு ஜூலை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்களும் யாகசாலை பூஜைகளும் மற்றும் பக்தி சொற்பொழிவுகள் மற்றும் அன்னதானம் நடைபெறும் என நிர்வாகம் அறிவித்துள்ளது. பக்தர்கள் அனைவரும் அனைத்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு அருள்மிகு வன்னி விநாயகர் பெருமானின் அருள் பெற வேண்டுகிறோம்.